கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஸோ இந்த பைபிள் குவிஸ் அதில் வந்து இணைந்திருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் அதிகமானவர்கள் நீங்க பாக்குறீங்க. ஆனாலும் ஒரு அஞ்சு பேர் தான் பதில் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது கொஞ்சம் வருத்தம் தான். அதுலயும் ஒரு சிலர் வந்து அப்பப்போ ஒரு மாசம் பதில் சொல்றாங்க, ஒரு மாசம் பதில் சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி. இப்போ லாஸ்ட் டைம் கேட்ட கேள்விகளுக்கு மூணு பேர் மட்டும் தான் பதில் சொல்லியிருக்கிறீங்க. ஸோ கொஞ்சம் உற்சாகமா செயல்பட வேண்டியது அவசியம். கொஞ்சம் உற்சாகமா இருங்க. ஆண்டவருடைய காரியத்துல நெக்லெக்ட் பண்ணாதீங்க. ஆண்டவர் காரியத்தை அப்புறமேட்டு பாத்துக்கலாம் அப்படின்னு விடாதீங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த நேரத்திலேயே நீங்க செய்ய வேண்டியதை செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். ஒரு ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. நீங்க வந்து ஒரு காட்டு வழியா நீங்க நடந்து போறீங்க அப்படின்னா வழியில ஒரு பூவையோ ஒரு பழத்தையோ இல்ல ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தையோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா, சரி போயிட்டு வரும்போது நம்ம திரும்ப எடுத்துக்கலாம், இப்போ இப்ப போயிடுவோம், போயிட்டு வரும்போது ரிட்டர்ன் வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நீங்க சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா காட்டு வழி அப்படின்றது நம்ம வந்து போற பாதையிலேயே நம்ம திரும்ப வர்றது அப்படின்றது அபூர்வம். அதுக்கு பாசிபிளே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கும்போது போயிட்டோம், திரும்ப வரும்போது அதே வழித்தடத்தை பார்த்து வர முடியாது. ஏன்னா காடு அப்படின்றது வழி இல்லாத ஒரு இடம். அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையும். இன்னைக்கு ஒரு விஷயம் ஆண்டவர் உங்க முன்னாடி அனுமதிக்கிறாரு அப்படின்னா அதை இப்பவே செஞ்சு முடிச்சிடுங்க. நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளான்னைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்க ஸ்கிப் பண்ணும்போது கடைசியில அதை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உங்களை வந்து கொண்டு வந்து விட்டுரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆவிக்குரிய காரியங்கள்ல ஆண்டவருடைய காரியங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் செலுத்துங்க. அதுல ஒரு பார்ட்டு தான் இந்த பைபிள் குவிஸ். இதுல வந்து நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணி தெரிஞ்ச ஆன்சரா இருந்தாலும் திரும்ப திரும்ப நீங்க சொல்லும் போது அது இன்னும் நம்மளுக்கு அதிகமா மனப்பாடம் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த பைபிள் குவிஸ் வந்து நெக்லெக்ட் பண்ண வேண்டாம், அலட்சியம் பண்ண வேண்டாம். நீங்களும் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். டைம் வந்து நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு முப்பது நாட்கள் இருக்குது. ஒரு மாசம் ஃபுல்லா நம்மளுக்கு டைம் இருக்குது. அதனால நீங்க வந்து முப்பது நாட்களுக்குள்ள பதில் சொல்லலாம். இந்த கொஸ்டினுக்கு மட்டும், இன்னைக்கு போடக்கூடிய இந்த கொஸ்டினுக்கு மட்டும் ரெண்டு நாள் தான் டைம். இன்னைக்கும் நாளைக்கு மட்டும் தான். அந்த ரெண்டு நாள் நீங்க சொல்லி முடிச்சிடணும். ரொம்ப டிலே பண்ணீங்க அப்படிங்கும்போது அதுக்கு நாளையோடய முடிஞ்சிருச்சு. ஓகே, இது வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு ரெண்டே நாள் தான். இன் நாளைக்குள்ள நீங்க சொன்னீங்கன்னா மட்டும்தான் இந்த கேள்விக்கான டைம் இருக்குது. நாளை கழிச்சு இதுக்கான பதில் சொன்னாலும் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால ரெண்டே நாளைக்குள்ள நீங்க சொல்லி முடிச்சிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸோ நம்ம வந்து போன மாசம் போன தடவை கேட்ட கேள்வி வந்து லேவியராகம புஸ்தகத்திலிருந்து கேட்கப்பட்ட கேள்வி. லேவியராகமத்திலிருந்து ஒரு பத்து கேள்விகள் கேட்டிருந்தோம். ஸோ எல்லாருமே ஆல்மோஸ்ட் எல்லாமே சரியான பதில் தான் சொல்லியிருக்கிறீங்க. அதனால இல்ல ரிவைஸ் பண்ற மாதிரி எதுவுமே இல்லை. லேவியராகம புஸ்தகத்திலோட மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை வந்து இருபத்தி ஏழு. போஜன பலியாக செலுத்த வேண்டிய காணிக்கை என்ன? மெல்லிய மாவு. தானாய் செத்த மிருகத்தின் கொழுப்பை எதற்கு பயன்படுத்தலாம்? பலவித வேலைகளுக்கு பயன்படுத்தலாம். ஊரியும் தும்மியும் என்பது என்பதை எதில் தைக்க வேண்டும்? மார்பதக்கத்தில் தைக்க வேண்டும். நாதாப் மரிக்க காரணம் என்ன? அந்நிய அக்கினியை கர்த்தரிடத்தில் கொண்டு வந்ததுதான் காரணம். ஆரோனும் அவன் குமாரரும் சாகாதிருக்க என்ன செய்ய வேண்டும் என மோசே கூறினார். ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்கும் பொழுது திராட்சரசத்தையும் மதுவையும் குடிக்க கூடாது. இதுல வந்து ஒரு சிலர் கொஞ்சம் பதில் வந்து கொஞ்சம் ராங்கா எழுதியிருந்தீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல அது குறிப்பிடப்பட்டிருக்குது. அது மாதிரி ஆரோன் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கும் போது பாவ நிவாரணம் பலியாக எதை செலுத்த வேண்டும்? காளையை. திராட்சை தோட்டத்தின் பின் அறுப்பை அறுக்கக்கூடாது. ஏன்? எளியவனுக்கும் பரதேசிக்கும் அதை விட்டு விடணுங்கிறதுக்காக அதை அறுக்கக்கூடாது.
ஆணோட ஆண் சம்யோகம் பண்ணினால் தண்டனை என்ன? இருவரும் கொலை செய்யப்பட வேண்டும். யூபிலி வருஷம் என்றால் எத்தனையாவது வருஷம்? ஐம்பதாவது வருஷம். ஸோ ஆல்மோஸ்ட் பத்து கேள்விகள்ல ஒன்பது கேள்விகளுக்கு எல்லாருமே வந்து கரெக்டான பதில். ஒரு கேள்வி ஏதோ ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிருக்கும். ஸோ அது என்ன அப்படின்றத நீங்க ஒரு தடவை அதை செக் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முதல் ஐந்து மதிப்பெண்கள் இல்ல இருக்கக்கூடியவர்கள் யார் யாரு அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்றதை பாத்துக்கோங்க. அடுத்த ரெண்டு நாட்களுக்கான கேள்விகளும், ஒரு மாசத்துக்கு வந்து முப்பது கேள்விகள் சொல்லியிருந்தேன், இருபது கேள்விகள் கேட்டு முடிச்சாச்சு. இன்னைக்கு ஒரு பத்து கேள்வி இருக்குது, சேர்த்து முப்பது கேள்வி. அடுத்த பத்து கேள்விகள் உங்களுக்கு வந்து அதுவும் பதிவிட்டிருக்கிறேன், அதை பாருங்க. பார்த்து சீக்கிரமா பதில் சொல்லுங்க. இந்த கேள்விகளுக்கு டைம் கிடையாது. அதனால இன்னைக்கே நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னாக்கே பெட்டர் தான். இன்னைக்கும் நாளைக்கு ரெண்டு நாள் மட்டும் தான் இருக்குது. ரெண்டு நாளைக்குள்ள இதுக்கான பதில் சொல்லி முடிச்சிருங்க. கர்த்தர் தாமே உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.